ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான சைடிஷ் வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி வெரைட்டிஸ் இல்லாமல் இட்லி தோசைக்கு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபிக்கு அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாங்க இதை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சீரகம் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனேமே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரி வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் உங்களுக்கு விருப்பத்துக்கு தகுந்த அளவு நீங்கள் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம இதை பவுட்ரு பண்ண போகிறோம். எடுத்து வச்ச பொட்டுக்கடலையை பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்ததாக நம்ம பச்சை மிளகாயை தாங்க சேர்க்கணும். இப்போ மிளகா நல்லாவும் வதங்காமல் நல்லா க்ரன்ச்சியாக வதங்குற அளவுக்கு வதங்கணுங்க. அப்போ தாங்க சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு 2 பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணுமே நல்லா வதங்கி கொஞ்சம் கரைஞ்சி வரணுங்க. அந்த ஸ்டேஜ் வர்ற வரையும் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இங்கே பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை தண்ணி விட்டு நல்லா கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைச்சி வச்சாச்சு. இந்த பக்கம் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். அது கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. இதை கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். காலே 1/4 ஸ்பூன் சேர்த்தா போதுங்க, ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே உங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு நீங்கள் தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற வரையும் கொதித்து வரட்டும். இப்போது சாம்பார் நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி இறக்கிட்டோம்னா கடைகளில் சாப்பிட்ற அதே சாம்பார் சூப்பராக தயாராகிடுச்சுங்க. இந்த tiffensambar recepie உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எது கூடனாலும் சர்வ் பண்ணலாம். முக்கியமாக பூரிக்கெலாம் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதை நான் தோசையோடு தாங்க சர்வ் பண்ணியிருக்கேன். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. இதை நீங்கள் அந்த பச்சை மிளகாயோடு சேர்த்து சாப்பிடும்போது அப்படியே நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.